அம்மா என்கிற சொல்லை தமிழுக்கு வழங்கியது யார்? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு தமிழ் தாய்தான் வழங்கியிருப்பாள் என நீங்கள் நினைத்தால் அது தவறு. அப்படியென்றால் அம்மா என்ற சொல்லை தமிழுக்கு வழங்கியது யார்?
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.
ஒரு குழந்தைக்கு அம்மா என்கிற சொல்லை கற்றுத்தருவது அந்த குழந்தையை ஈன்ற தாய் என நீங்கள் நினைத்தால் அதுவும் தவறு. ஒரு தாய்ப்பசு சொல்லித்தராமலேயே கன்றுக்குட்டி மா என சொல்வதைப் போலவே ஒரு குழந்தையும் யாரும் சொல்லித்தராமலேயே அம்மா என சொல்கிறது. இந்த வியப்பான செயலை நிகழ்த்துவது நம் தமிழ் மொழிதான். குழந்தை பேச முற்பட்டு வாயை திறந்தால் ஆ என்கிற ஒலி எழும். திறந்த வாயை மூடினால் இம் என்கிற ஒலி எழும். மூடிய வாயை மீண்டும் வேகமாக திறந்தால் ஆ என்கிற நெடில் ஒலி எழும். இந்த மூன்று ஒலிகளும் இடைவிடாமல் ஒலிக்கும் பொழுது அம்மா என்கிற சொல் தோன்றும். உண்மையில் அம்மா என்கிற சொல்லை அம்மாவை அழைப்பதற்காக குழந்தை சொல்வதில்லை. குழந்தை பேச முற்படுகிற பொழுது தானாகவே அம்மா என்கிற ஒலி எழுகிறது. தமிழ் குழந்தை மட்டுமல்ல, உலகில் எந்த மூலையில் எந்த மொழி பேசுகிற தாய்க்கும் பிறக்கிற குழந்தையும் முதலில் சொல்கிற சொல், யாரும் சொல்லித்தராமலேயே சொல்கிற சொல் அம்மா என்கிற தமிழ் சொல்தான். உலகின் எந்த மூலையில் பிறக்கிற கன்றுக்குட்டியும் மா என சொல்வதைப் போலவே இதுவும் நிகழ்கிறது. குழந்தை இயல்பாக சொல்லத் தொடங்கிய அம்மா என்கிற அழைப்பே அம்மாவை குறிக்கிற பெயர் சொல்லானது என்பதுதான் வரலாறு. தாயை குறிக்கும் பெயர் சொல்லாகவும், தாயை அழைக்கும் விழிச்சொல்லாகவும், தாயின் மீது உள்ளத்தில் எழும் உணர்வாகவும் இன்று புழங்கப்படுகிற அம்மா என்கிற அழகான சொல்லை தமிழுக்கு வழங்கியது குழந்தையே. தன் குழந்தை தன்னை அழைத்த சொல்லையே தனக்கு வைத்து கொண்ட தாய் தமிழ்த்தாய். நம் தாய்மொழி தமிழில் அம்மா என்பது மட்டும் பிள்ளை மொழி.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.